இலங்கை தேசிய நிர்மாணத்துறை சங்கத்தினால் பதினோராவது தடவையாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண்காட்சியில் நிர்மாணத்துறை சார்ந்த உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் பங்கு பற்றியுள்ளன. வீட்டு நிர்மாணம் தொடர்பில் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வதற்கான வசதிகள் மற்றும் பாரிய அளவிலான நிர்மாணங்கள் குறித்த காட்சிக்கூடங்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. கண்காட்சி ஆரம்பித்து வைத்த பின்னர் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் காட்சிக்கூடங்களை பார்வையிட்டனர். இந்தியா, பாகிஸ்தான், சீனா மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளில் பின்பற்றப்படும் நிர்மாண முறைகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் தொடர்பில் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த கண்காட்சியின் மூலம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் வரை இந்த கண்காட்சி நடைபெற உள்ளது. இதுவேளை இளைய கைத்தொழிலாளர்கள் சபையினருடன் ஜனாதிபதி இன்று முற்பகல் கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட்டார். அலரி மாளிகையில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது சந்தை நிலவரங்களை அறிந்து அதற்கேற்றவாறு உற்பத்திகளை திட்டமிட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி கூறினார். வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு முன்னதாக சகல துறையினருடனும் இதுபோன்ற கலந்துரையாடல்களை மேற்கொண்டு கருத்துக்களையும் யோசனைகளையும் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.